நடந்து முடிந்த குரூப் டூ எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி முறைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் வந்து சட்டமறுப்பு இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, சிப்பாய் கலகம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு, வேலூர் கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு, தென்னிந்திய புரட்சி வந்து ஆயிரத்தி எண்ணூறு வரும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு தென்னிந்திய புரட்சி ஃபோர் த்ரீ டூ ஒன் அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான ஆன்சர். அதேமாதிரி இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி அடுக்குக அப்படின்னு சொல்லி. இதில் வந்து வகுப்புவாத தீர்வு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறில் நடக்கும். காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, சிட்டாகாங் வெடிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, பூனா ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு. நமக்கு இதில் சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா, முதல்ல சிட்டாகாங் வெடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது த்ரீ டூ ஒன் ஃபோர், ரெண்டாவது வந்து காந்தி இர்வின் உடன்படிக்கை, அடுத்து அதுக்கப்புறம் வந்து வகுப்புவாத தீர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு அப்படிங்கிறது தான் சரி. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு. அதுக்கடுத்த கொஸ்டின், பின்வருவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படிங்கிறது சரிதான். மதுரை தமிழ்நாட்டின் பண்பாட்டு தலைநகரம் அப்படிங்கிறதும் சரிதான். நாமக்கல் நாமக்கல் வந்து முட்டை நகரம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதே மாதிரி தஞ்சாவூர் வந்து தமிழகத்தின் நெற்களஞ்சியம். ஸோ மூணு நாலு தான் மாற்றி கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் தான் நமக்கு தவறான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சான்றாண்மையின் இலக்கணம் குறித்து வள்ளுவர் கூடு கூறுபவனவற்றை நிரல்படுத்துக அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் நமக்கு என்ன வரும் அப்படின்னா அன்பு, அதுக்கப்புறம் நாணம், அதுக்கப்புறம் ஒப்புரவு, அதுக்கப்புறம் வந்து கண்ணோட்டம், அதுக்கப்புறம் வாய்மை. So option D three one four five two அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான ஆன்சர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.